இன்றைக்கி 1 கிலோவில் நாம் தம் பிரியாணி செய்ய போகிறோம். பிரியாணினாவே எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் எல்லாராலையும் செய்ய முடியுமான்னு கேட்டோம்னா ஒரு சிலர் மட்டும் எனக்கு பிரியாணியே வராதுப்பா, அவங்க நல்லா செய்வாங்க இவங்க நல்லா செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி நானும் சொல்லிகிட்டு இருந்தவ தான் முன்னாடி. ஆனால் இப்போ நான் செய்கிற பிரியாணியை சாப்பிட்டுட்டு எல்லோரும் சூப்பராக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிற அளவுகளையும் டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா சாதம் குழையாமல் உதிரி உதிரியான பிரியாணி நீங்களும் செய்யலாம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முன்னாடியெல்லாம் பிரியாணி செய்கிறது ரொம்ப பெரிய வேலையாக நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி பிரியாணி கற்றுக்கிட்டதுக்கப்புறம் குயிக்காக செய்யக்கூடியது இந்த பிரியாணி மட்டும்தாங்க. அது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா டக்கு டக்குன்னு செஞ்சிருவேன் நான்.
ஒரு கை பூண்டு, ஒரு 4-5 சின்ன வெங்காயம், 2 துண்டு இஞ்சி, 2 கொத்து கொத்தமல்லி தழை, ஒரு 2 கொத்து புதினா இலை. இதை நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு 4 தக்காளி, 1 கிலோவுக்கு 4 தக்காளி. நம்ம லெமனு தயிர் எல்லாம் சேர்க்க போகிறோம்ல, அதனோட புளிப்பே சரியாக இருக்கும். பெரிய வெங்காயம் இந்த சைஸில் 4 எடுத்துக்கலாம். இப்போ நாம் சிக்கன் வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
இதே ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு, 4 ஸ்பூன் தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி 1/2 அன் ஹவர் அல்லது 1 ஹவர் ஊற வச்சுக்கலாம்.
இதை நம்ம ஏன் மிக்ஸ் பண்ணி வைக்கிறோன்னா, இந்த தயிர் போடுறதுனால வந்து சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் வெந்ததுக்கப்புறம். அப்புறம் இந்த உப்பு காரம்லாம் நல்லா இந்த சிக்கன்லேயே இறங்கியிருக்கும்.
சின்னதாக ஒரு லெமன் எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறதுனால நான் முக்கால் பழம் தான் சேர்க்க போகிறேன். 1 கிலோவுக்கு 200 ml oil சேர்க்கணும்.
150 மில்லி கோல்டு வின்னர் ஆயில் சேர்த்துருக்கேன். ஒரு 50 மில்லி கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ ஆயில் சூடாயிடுச்சு, பச்சை மிளகா சேர்த்துக்கலாம்.
பச்சை மிளகா வெடிக்குங்கிறதுனால தட்டு போட்டு மூடிக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு வந்து தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணாமல் ஒரு நாலாக அப்படியே கட் பண்ணிக்கலாம் ரஃப்பாக. வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு, நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம்.
ஏன்னா தக்காளி நம்ம செய்யும்போது கரைஞ்சிரும், அதனால தான் நான் ரஃப்பாக கட் பண்ணியிருக்கேன்.
இப்போ தக்காளி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். அதுக்கு முன்னாடியே சேர்த்துட்டோம்னா இஞ்சி பூண்டு வந்து அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம சேர்த்தோம்னா அடி பிடிக்காது. புதினாவும் மல்லி சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால இந்த க்ரீன் கலரில் இருக்குது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ நாம் இந்த சிக்கனை சேர்த்துக்கலாம்.
ஹை ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். நல்லா இந்த சிக்கன் வேகட்டும். நம்ம இப்போ மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு.
இப்போ பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சதுங்கிறதுனால நான் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அரைச்சி ஒரு மாதமாக இருந்துச்சுன்னா நீங்கள் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே சிக்கனில் சேர்த்துருக்கோம், அதனால் இப்போ அதுக்கப்புறமா நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சிக்கன்லேயும் கொஞ்சம் உப்பு சேர்த்து வச்சுருந்தோம், இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பிரியாணி மசாலா மிளகாத்தூளெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி வச்சுக்கலாம்.
கொஞ்சம் அப்படியே அடி பிடிக்கிற மாதிரி வரணும்.
நம்ம கலருக்காக எந்த ஒரு இதுவுமே நம்ம சேர்க்கலை. ஒரிஜினல் கலரை இதிலிருந்து நம்ம கொண்டு வரலாம். கொஞ்சம் இது அடிப்பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கலர் கிடைச்சிரும்.
மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்.
இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அடி பிடிக்கிற மாதிரி வந்ததுன்னா நல்லா கலர் கிடைக்கும்.
அதுக்காக நீங்கள் தீயை விட்டுறாதீங்க.
இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கலந்துட்டு பழைய அரிசிங்கிறதுனால நாங்கள் 1 கப்புக்கு 2 கப் தண்ணி சேர்த்துருக்கோம். புது அரிசியாக இருந்துச்சுன்னா நீங்கள் 1க்கு 1.5 சேர்த்துக்கலாம். அது தம் பிரியாணி செய்யும்போது எப்போயுமே 1க்கு 2 தான் சேர்க்கணும். இப்போ நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம்.
இந்த அளவுக்கு தண்ணி நல்லா தள தளன்னு கொதிச்சதுக்கு பிறகு தான் நம்ம ரைஸ் சேர்க்கணும். சிக்கன் வந்து ஓவர் குக் ஆயிடுச்சுன்னா ஹார்டாக இருக்கும்.
இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு பிறகு நாம் கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிருக்கு. இப்போ இந்த சமயத்தில் வந்து ஒரு கை புதினா, ஒரு கை மல்லி இலை.
இந்த ஸ்டேஜில் புதினா மல்லி சேர்த்தோம்னா பிரியாணி நல்லா வாசமாக இருக்கும். இப்போ எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்கலாம். அரிசியும் தண்ணியும் இந்த மாதிரி கொர கொரன்னு வந்ததுக்கப்புறம் தான் புதினா இலை, மல்லி இலை, லெமனு இதெல்லாம் சேர்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா 1 இன்ச் அளவு தான் தண்ணி எக்ஸ்ட்ரா இருக்குது அரிசி சேர்த்ததுக்கப்புறம்.
இப்போ கலந்துட்டு மூடி வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி வத்துனதுக்கு பிறகு நாம் தம் போட்டுக்கலாம்.
சிக்கன் கிரேவி, சிக்கன் குழம்பெல்லாம் வச்சோம்னா ஒரு 25லேருந்து 30 நிமிஷத்துக்குள்ளேயே வெந்துடும் சிக்கனு.
தண்ணியெல்லாம் நல்லா வற்றிருக்கு. இப்போ நம்ம தம் போட்டுக்கலாம். இப்போ வேஸ்ட்டு தோசைக்கல் ஒன்று வச்சுருந்தோம். இப்போ அதில் வந்து நம்ம தம் போட்டுக்கலாம்.
இந்த தோசைக்கல் மேலே பிரியாணி பாட்டை எடுத்து வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்புறம் திறந்து பார்க்கலாம்.
இதுக்கு வந்து நாம் பிரியாணி கத்திரிக்காய் செய்ய போகிறோம். பிரியாணி கத்திரிக்காய்க்கு வந்து இந்த மாதிரி கத்திரிக்காய் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சீக்கிரம் வெந்துடும். இது எங்கள் செடியிலேயே பறிச்சது. இந்த பக்கம் அப்படியே கத்திரிக்காய் வந்து சும்மா என்னோடய ஸ்டைலில் கத்திரிக்காய் கிரேவி வந்து ரெடி ஆகிட்டுருக்கு.
இப்போ பிரியாணியை நாம் திறந்து பார்த்துக்கலாம். தம் பிரியாணி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சீங்கன்னா நீங்களும் பிரியாணி சூப்பராக செய்வீங்க. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது.
சிக்கன் பீஸுமே நல்லா வெந்திருக்கு, பார்க்கும்போதே தெரியுது.
1 கிலோ சிக்கன் 1 கிலோ மட்டன் நீங்கள் சேர்த்து பிரியாணி செய்யும்போது 1 கிலோ ரைஸ் மட்டும்தான் சேர்க்கணும். கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கை 2 கை அரிசி வந்து கூட சேர்க்கும்போது பிரியாணி வந்து டேஸ்ட் இல்லாமல் போயிடும்.
ஏன்னா மற்ற பொருள்களோட அளவு வந்து பத்தாமல் போகும். அப்புறம் என்னங்க, சமையலில் ஆர்வம் இருந்துச்சுன்னா, பிரியாணி செய்யணும்னு ஆர்வம் இருந்துச்சுன்னா, பிரியாணியே செய்ய தெரியாதவங்க கூட இந்த வீடியோவை பார்த்து சூப்பராக பிரியாணி செய்யலாம். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டுக்கு வர கெஸ்ட்டுக்கு கூட உங்கள் கையால் பிரியாணி செஞ்சு கொடுங்க. இனி என்னங்க, நாளைக்கே பிரியாணி செஞ்சு அசத்துங்க.
பிரியாணி பாருங்கள், அடி பிடிக்கவே இல்லை.
கலந்து விட்டுக்கலாம். கீழே வந்து மசாலா எண்ணெய் எல்லாம் தங்கியிருக்கும்.
இந்த பிரியாணி சைடிஷ்க்கு வந்து பெரிய ஆம்லேட் போட்டிருக்கோம். இல்லை 5 முட்டை சேர்த்து ஆம்லேட் பண்ணியிருக்கோம்.
இது நாங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக இப்போ தான் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி.